அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli இரா. பாண்டியன். மனிதன் ஓடாய் உழைத்து உழைத்து ஓய்வெடுப்பதற்கு ஒரு நாள் ஒன்றை தேடினான். அந்த நாளில் விழா ஒன்றை எடுக்கலானான். அந்த விழாவில் ஆட்டுக்கடா சண்டை, சேவல் சண்டை, வாத்து சண்டை, காளைகளை ஒன்றோடு ஒன்று மோத விட்டு சண்டை, இப்படி சண்டைகளை மூட்டி அவற்றை கண்டு மனம் மகிழ்வு அடைவதற்கு விரும்பினான். இப்படி ஒரு நாள் சேவல் சண்டை நடைபெறுவதாக இருந்தது. அந்த சேவல் சண்டையை காண்பதற்கு ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்திருந்தார்கள். அந்த சேவலுக்கு சொந்தக்காரன் 2 பேர் அங்கே வருகை தந்திருந்தான். ஒருத்தவன் பெரிய சேவலை மைதானத்தில் விட்டு விட்டு சொன்னான், இது என்னுடைய சேவல், சண்டைக்காகவே நான் வளர்த்து வைத்திருக்கிறேன். என் சேவலை எந்த சேவலும் எதிர்கொள்ள முடியாது, அப்படி பாய்ந்து பாய்ந்து சண்டை போடும் என்றான். எதிர்கட்சிக்காரன் சொன்னான், இது என்னுடைய சேவல், என்னுடைய சேவலில் கத்தியை கட்டி வைத்திருக்கிறேன், அந்த கத்தியில் விஷத்தை தடவி வைத்திருக்கிறேன். என் சேவல் உன் சேவல் மீது பாய்ந்தால் உன் சேவல் கண்டிப்பாக இறந்துவிடும், என் சேவலிடம் உன் சேவல் ஜெயிக்க முடியாது என்று விவாதம் பண்ணினான். இல்லை இல்லை, என் சேவல் நானும் கத்தி வைத்திருக்கிறேன், அந்த கத்தியை என் சேவலில் காலில் கட்டி வைத்திருக்கிறேன், என் சேவலும் கத்தியோடு உன் சேவல் மீது பாயும், என் சேவல் கத்தியை பாய்ந்து பாய்ந்து உன் சேவல் மீது தாக்கும்போது உன் சேவல் கண்டிப்பாக இறந்துவிடும், என் சேவல்தான் ஜெயிக்கும் என்றான். இல்லை இல்லை, என் சேவல்தான் ஜெயிக்கும் என்றான். இப்படி சேவல் சண்டை போடுவதற்குள் இவர்களுக்குள்ளாகவே சண்டை மூண்டது. அந்த சண்டை பெரும் சண்டையாக மூண்டது. ஒருவர் ஒருவர் அடித்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். சேவலை விட இவர்கள் பயங்கரமாக சண்டை போட தொடங்கி விட்டார்கள். பொதுமக்கள் எல்லாம் களைய தொடங்கியது. அதில் ஒருத்தன் சொன்னான், ஏ களையாதீங்க களையாதீங்க அப்படின்னா. எங்கே சேவல் சண்டை நடக்க போகுது, சேவல் சண்டை தான் நடக்காது போல இருக்கே அப்படின்னா இன்னொருத்தன். இல்லை இல்லை, சேவல் சண்டையை விட இவர்கள் போடும் சண்டை நன்றாக இருக்கிறது, இதை வாருங்கள் எல்லோரும் கூடி பார்க்கலாம் என்றான். அதன்படி மக்கள் மறுபடியும் பொதுமக்கள் கூடினார்கள். சேவல் சண்டையை விட இவர்கள் சண்டையை பார்த்து மகிழ்ந்தார்கள். இப்பொழுது அங்கே கைதட்டல் அதிகமானது. இது எப்படி இருக்கு? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.